ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான இந்த நாளை கர்த்தர் காணும்படிக்கு கிருபை செய்திருக்கிறார். கடந்த 4 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொண்டு நம்மளை வழிநடத்தி கொண்டு வந்து இந்த மே மாதம் 1ஆம் தேதி நம்மை பார்க்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறாரே, அதற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்தி உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த 5வது மாதத்திலே நம்மை கர்த்தர் நம்மை ஆயுசு நாட்களோடு ஜீவனோடு நம்மை கிருபையோடு தம்முடைய மகா பரிசுத்தமான வல்லமையோடு நம்மை வழிநடத்தி கொண்டு வந்தாரே, அவரை நீங்கள் கோடான நன்றிகளை செலுத்தி இந்த மாதத்தை நீங்கள் கால் எடுத்து வைத்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 77ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை பார்க்க போகிறோம்.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே,
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர்.
ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர்.
பாருங்க, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். அப்போ எப்படி அந்த வல்லமை விளங்க பண்ணியிருப்பாரு? நம்ம எல்லாம் நினைக்கிறோம் தெரியுமா? நம்ம நினைக்கிற காரியம் என்ன தெரியுமா நடக்குது? அவர் வல்லமைனாலே உடனே அந்த அபிஷேகத்தில் நிறைஞ்சி கையை தட்டி அந்நிய பாஷை பேசிட்டா வல்லமை பெற்றுக்கொண்டுன்னு அர்த்தமே. அது இல்லை, அது ஒரு பாற்று, அது ஒரு காரியம் தான். அது இன்னொரு வல்லமை பார்த்தீங்கன்னா, அவர் வந்து செங்கல் வழியை நடத்தி கொண்டு வந்தது, இது எல்லாமே சொல்லுவாங்க வல்லமைன்னு. ஆனால் உண்மையான இந்த ரகசியத்தின் வல்லமை என்ன தெரியுமா? வல்லமை என்றால் என்ன அதை பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து விட மாட்டோம். அதை வல்லமை என்ன அதை பார்க்கும்போது உண்மையாகவே அந்த வல்லமை எதை குறிக்குது, அந்த வல்லமை எப்படிப்பட்டது, அந்த வல்லமை யாரை குறிக்கிறது, அதுதான் முக்கியமான விஷயம். யாரை குறிக்கிறது வல்லமை? நம்ம நினைக்கிற வல்லமை சொன்ன உடனே உடனே நம்ம சிந்த நம்ம எண்ணங்கள் எல்லாம் எங்கே போவோம்னா, இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவள் வந்து பாடுபட்டா, அவளுடைய காரியங்களுக்காக அவளுடைய பெரும்பாடுக்காக இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டது. உடனே அவர் கேட்டார், என்னை யார் தொட்டது, என்னிடத்தில் வல்லமை புறப்பட்டது அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. உண்மையான வல்லமை அது இல்லை, அது சுகமாக்குற வல்லமை, அவர்கிட்ட இருந்து போகிற வல்லமை சுகமாக்குற வல்லமை. ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, யார் அந்த வல்லமை, அதுதான் முக்கியம். அருமையா பிதாவாகிய தேவன் வந்து நமக்கு இதை சொல்லி விளக்கம் கொடுத்து அருமையா வைத்திருக்கார். நமக்கு பைபிள் வசனம் பிரகாரமாகவே நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும்.
அந்த வல்லமை குறித்து எடுக்கும்போது பாருங்களேன், அது மறுபடியும் வசனம் வாசிங்க சொல்றேன்.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர்.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி. உம்முடைய வல்லமை, அதாவது பிதாவாகிய தேவனை பார்த்து சொல்ற வார்த்தை, உம்முடைய வல்லமையை நீர் விளங்க பண்ணினீர் அப்படின்னும் போது, அப்போ அந்த வல்லமையை விளங்க பண்ணணும் சொல்லும்போது உடனே அவர் வந்து ஒரு வல்லமையை காட்டல, உடனே வானத்திலேருந்து அக்னி, அதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் வல்லமை, அதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் வல்லமை. அப்போ பிரதர், அப்போ எதுதான் வல்லமை? எதுதான் பிரதர் வல்லமை? எலியா காலத்துல அக்னி அனுப்பி, அந்த பாகால் தீர்க்கதரிசி காலத்துல அந்த அக்னியை அனுப்பி, அந்த அக்னியை வந்து வல்லமையை அனுப்பி பண்ணாரு. அது வல்லமை இல்லையா? அது ஒரு பார்ட் ஆஃப் வல்லமை. மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் அது ஒரு பார்ட் ஆஃப் வல்லமை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியங்களை குறிக்குது. ஆனா உண்மையா பிதாவாகிய தேவன் சொன்ன காரியத்தை பார்த்தீங்கன்னா, என் வல்லமையை நான் விளங்க பண்ணுகிறேன் சொல்லும் போது, அப்ப எந்த வல்லமை விளங்க பண்ணியிருக்காரு? அதுதான் கேட்கிறேன், யார் அந்த வல்லமை? எடுத்து வாசிங்களேன். அந்த வல்லமை என்ன? முதல் அந்த யார் அந்த வல்லமை சொன்ன இல்லையா, அந்த வல்லமை என்ன பண்ணுது அது பாருங்க. முதல்ல வல்லமை என்ன செய்து பாருங்க. சங்கீத புஸ்தகம் 80ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
எப்ராயிம், பென்யமீன், மனாசே என்பவர்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமையை எழுப்பி
எப்ராயிம், பெஞ்சமின், மனாசே என்பவர்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமை எழுப்பி எங்களை ரட்சிக்க வந்தருளும்.
எங்களை ரட்சிக்க வந்தருளும்.
இப்போ இந்த கோத்திரங்களுக்காகவே உம்முடைய வல்லமையை எழுப்புங்க. அப்போ அந்த வல்லமை எங்கே உட்கார்ந்து கொண்டது? அதான் முக்கியமான விஷயம் பார்க்கணும். எழுப்புங்கன்னு சொல்லும் போது உடனே நம்ம செத்ததுக்கு அப்புறமா எழுப்புவாங்க, அது இல்லை வல்லமை. அந்த வல்லமை இப்போ இந்த வல்லமை இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்குது பாருங்க. சொல்ற வார்த்தை பாருங்களேன். அவர்களுக்கு முன்பாக, யாருக்கு? எப்ராஹிம், பெஞ்சமின், மனாசே என்பவர்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமையை எழுப்பி எங்களை ரட்சித்தருளும். அப்போ இவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளாக இருக்கிறாங்க. அப்படியாப்பட்டவங்களை வந்து கேட்கிற வார்த்தை என்னமா, எங்களுக்காக உங்களை வல்லமை எழுப்புங்களேன்னு. அப்போ அந்த வல்லமை எங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த உட்கார்ந்து கொண்டிருக்கிற வல்லமை தான் எங்க இருக்குது? அந்த உட்கார்ந்து கொண்டிருக்கிற வல்லமை எங்க இருக்குது? அதுதான் அந்த வல்லமையை குறித்து நம்ம சொல்லும் போது, அந்த வல்லமை விசேஷமான வல்லமை, அது ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற வல்லமை. அந்த வல்லமையை வந்து பிதாவாகிய தேவன் எழுப்பணும். அவ்வளோதான் விஷயம். பிதாவாகிய தேவன் எழுப்பிட்டாருன்னா அவங்களுக்கு ரட்சிப்பு வந்துடும். அவங்களுக்கு ரட்சிப்பு வந்துடுச்சுன்னா, அந்த வல்லமை நிமித்த ரட்சிப்பு வந்துச்சுன்னா அவங்க முழுக்க ரட்சிக்கப்பட்டுருவாங்க. அவங்க தேவனுடைய பிள்ளைகளா மாறிடுவாங்க. அவங்க முழுக்க தேவனுடைய ஜனம் மாறிடுவாங்க.
என்ன பிரதர், இந்த வாக்கு தத்தத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. வாக்கு தத்தத்துக்கும் இந்த வல்லமைக்கும் சம்மந்தம் உண்டு. ஏன்னா இந்த மாசத்துல அவர் உங்கள் நடுவில் உங்க மத்தியில அவருடைய வல்லமையை விளங்க பண்ண போறார். உங்களுக்கு எந்தெந்த காரியங்கள்லாம் கைக்கூடி வரலையோ அதில் அந்த வல்லமை வந்து இறங்க போகிறது. உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இது வரைக்கும் நான் தோற்றுக்கொண்டே இருக்கிறேன், நான் இனி ஜெயிக்க முடியாதுன்னா அந்த இடத்துல ஒரு வல்லமை வந்து ஜெயத்தின் வல்லமை வந்து இறங்க போகிறது. அங்கே நீங்க நினைக்காதீங்க. பல பிரச்சனைகள், பல சூழல்கள், பல போராட்டங்கள், இதுக்கப்புறம் வாழவே கூடாதுன்னு நினைச்சிட்டு ஒருவேளை இந்த தேவ செய்தியை பார்க்குற நீங்க கர்த்தருடைய ஆவியான சொல்ற காரியம் தெரியுமா? அவர் வல்லமை உங்கள் மேலே இறங்கி இதை நீங்க பார்க்கறதுக்காகவே உங்களுக்கு ஜீவன் வைத்திருக்கார், ஜீவன் வைத்திருக்கார். இந்த மே மாசமே வேணாம்னு சொல்லி எத்தனை பேர் ஜீவிக்கீங்கன்னு தெரியாது. ஆனா கர்த்தருடைய வல்லமையின் ஆவியான சொல்ற காரியம் தெரியுமா? நீ மே மாசம் முழுக்க உயிர் வாழணும், அதுக்கப்புறம் அடுத்த மாசமும் நீ பார்க்கணும், இந்த வருஷம் முழுசும் நீ பார்க்கணும். அப்படியேப்பட்ட வல்லமையில நம்ம நிரப்ப போறோம்னு சொல்லி அது ஜீவனுக்கேற்ற ஒரு வல்லமை கொடுக்க போறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்களேன் பிரியமானவர்களே, என் அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த வல்லமை ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த உட்கார்ந்து கொண்டிருக்கிற வல்லமையை பிதாவாகிய தேவன் எழுப்பி அனுப்பணும். நீ எழுந்து போ அப்படின்னு சொல்லி அனுப்பணும். அது எந்த வல்லமை? யார் அந்த வல்லமை? இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு ஞானத்துக்குள்ளே கடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா விசேஷமான உங்களுக்கு தேவ ஞானம் உங்களுக்கு இறங்கி வரதை பார்ப்பீங்க. நீங்கள் எடுத்து வாசிங்க, அந்த வல்லமை என்ன பண்ணுச்சு பாருங்களேன். எடுத்து வாசிங்க. சங்கீத புஸ்தகம் 106ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
ஆனாலும் அவர் தமது வல்லமையை
ஆனாலும் அவர் தமது வல்லமையை வெளிப்படுத்தும்படி
வெளிப்படுத்தும்படி தம்முடைய நாமத்தின் நிமித்தம்
தம்முடைய நாமத்தின் நிமித்தம் அவர்களை ரட்சித்தார்.
அவர்களை இரட்சித்தார்.
அதாவது அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படிக்கு தம்முடைய நாமத்தின் நிமித்தம், அதாவது பிதாவாகிய தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துறாராம். அவர் எப்படி வெளிப்படுத்துறாரு, எங்க வெளிப்படுத்துறாரு, எந்த இடத்துல வெளிப்படுத்துறாரு, அதுதான் விஷயம். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக, பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக அவர் ஒரு வல்லமையை வெளிப்படுத்துறாரு. அந்த வல்லமை வெளிப்படுத்தினா மட்டுமே தான் அந்த வல்லமை போய் அவங்க ரட்சிப்புல கொண்டு வரும். அப்போ அந்த ரட்சிப்புக்கு வர வேண்டிய வல்லமை, அந்த ரட்சிப்பை கொண்டு வருகிற வல்லமை எவ்வளவு விசேஷமானதா இருக்கும். அப்போ பிதாவாக தேவனிடத்திலிருந்து அந்த வல்லமை வருதுன்னா அந்த வல்லமை சாதாரணமான வல்லமை இல்லை. அந்த வல்லமை எப்படிப்பட்டது, அந்த வல்லமை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எடுத்து வாசிங்களேன், நான் சொல்றேன் உங்களுக்கு. 2 நாளாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி
தம்முடைய வல்லமை விளங்கு பண்ணும்படிக்கு
கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும். அவ்வளவுதான் பாருங்க, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும். அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படிக்காக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்போ நீங்க கேட்குறீங்க, பிரதர் அந்த வல்லமை யாரும் சொல்லுங்களேன் பிரதர், இப்படி இழுத்துட்டு போறீங்க. இல்லை இல்லை, முறை பிரகாரமாக வந்தாதான், முறை பிரகாரமாக சாப்பிட்டாதான், முறை பிரகாரமாக செஞ்சாதான் ஒவ்வொரு காரியமும் ரீசெண்டாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். பாருங்களேன், முறை பிரகாரமாக செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் முறை பிரகாரமாக செய்யறதுக்காக கர்த்தர் பிதாவாகிய தேவன் அந்த வல்லமை முறை பிரகாரமாக அனுப்புனார். அந்த வல்லமை எங்கே இருந்தது? ஆரம்பத்தில் ஆதாம் காலத்தில் ஆதாமோடு கூட ஆதாம் இழந்த வல்லமையை, முந்தின ஆதாம் இழந்த வல்லமையை பிந்தின ஆதாம் வல்லமையாகவே இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமையாகவே இறங்கி வந்தார். அப்போ அந்த ஆதாம் கிட்ட பிசாசுடைய வல்லமை வெளிப்படுவதற்காக ஆதாம் கிட்டையும் ஏவாள் கிட்டையும் ஏதேன் தோட்டத்தில் பிசாசுடைய வல்லமை வெளிப்படுவதற்காகவே, அவங்களை பாவத்தின் வல்லமையில தள்ளுவதற்காகவே தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையை அவங்க இழக்க நேரிட்டது. அந்த இழந்து போன சூழ்நிலை தான் அவர் பிசாசை பார்த்து, சர்ப்பத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். அவர் வந்து உன் தலை நசுக்குவார், நீ அவர் குதிங்கால் நசுக்குவாய் அப்படின்னு சொல்லும் போது அங்க என்ன காரியம் நடந்தது தெரியுமா? அந்த வல்லமை வரும், உன் தலையை நசுக்கிறதுக்கு ஒரு வல்லமை வரும். நீ அந்த வல்லமையோட குதிங்கால் நசுக்குவ, ஆனா நசுக்க முடியாது உன்னால. உன் பேருக்கு நசுக்கிடுவ, ஆணியை வச்சு நசுக்கிடுவ, ஆனாலும் அந்த வல்லமை ஒருபோதும் குறையாது. அந்த வல்லமை மறுபடியும் உயிரோடு எழுந்திருக்கும். பாருங்களேன், அது மறைமுகமான ஒரு ரகசியத்தை வைத்து அவங்க சொல்லியிருக்காரு. அங்க அந்த வல்லமை வரும், உன் தலை நசுக்கும். அந்த வல்லமை யார்? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இப்ப வசனம், அந்த வல்லமை யாரும் தெரியுதா? பாருங்களேன். அதனால தான் மறைமுகமா அங்க ஏதேன் தோட்டத்துல சொல்லப்பட்ட அந்த ஆதியாகம புஸ்தகத்துல சொல்லப்பட்ட அந்த வசனத்தை அப்படி மறைமுகமா பார்வோன்கிட்ட சொல்லுவார். எடுத்து வாசித்து பாருங்களேன். எடுத்து வாசி, யாத்திராகம புஸ்தகம் 9வது அதிகாரம் 16வது வசனம். யாத்திராகமம் 9:16. அவர் சொல்ற காரியம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இப்படியெல்லாமா பிதாவாகிய தேவன் சொல்லியிருப்பாரு, இப்படியெல்லாமா பிதாவாகிய தேவன் நம்ம கற்றுக் கொடுத்திருப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது வாசிங்க.
என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும்
என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படிக்காகவும் உன்னை நிலைநிறுத்தினேன்.
என் நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன்.
இப்போ புரியுதுங்களா ஏன் பிசாசு அநேகரோட வாழ்க்கையில இத்தனை வருஷம் இயேசு கிறிஸ்து தான் பிசாசை சிலுவையில ஜெயித்து முடிச்சிட்டாரு, அவன் வர வேண்டிய அவசியமே இல்லையே. ஆனாலும் ஏன் அப்படின்னும் போது இல்லை, அவருடைய வல்லமை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக.
எத்தனையோ வல்லமை இருக்குது. அதுல ஒரு வல்லமை இயேசு கிறிஸ்துவை பூமியிலே வல்லமையை அனுப்பினது. ரெண்டாவது ஒரு வல்லமை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் மரித்து சாத்தானுடைய தலை நசுக்கினது ஒரு வல்லமை. மூன்றாவது, இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்காத ஒரு வல்லமை, இயேசு கிறிஸ்துவை மறுபடியும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து உயிரோடு எழுப்பப்பட்டு அவரை மறுபடியும் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமைக்குள்ளாக நிரப்பினது. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் உயிர்த்தெழுந்த வல்லமை நிரப்பப்பட்டபடியால் தான் அந்த வல்லமையை பூமி எங்கும் காண முடியாத அவருடைய கண்கள் பூமி உலாவ தான். பாருங்களேன், அந்த பார்வோனை நிலைநிறுத்தினாராம். யாத்திராகமத்துல 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் எப்படியா சொல்லியிருக்கிறது, என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபம் ஆகும்படிக்கு உன்னை நிலைநிறுத்தினேன். பாருங்களேன், அப்போ என்னன்னா சாத்தானை நிலைநிறுத்தி வச்சிருக்காருன்னா என்ன தெரியுமா காரணம்? இயேசு கிறிஸ்துடைய வல்லமை இந்த பூமியில விளங்கி கொண்டே இருக்கணும். இயேசு கிறிஸ்துடைய வல்லமை இந்த பூமியில இருந்து கொண்டே இருக்கணும். எது வரைக்கும்? அவன் கடைசி காலத்திலே அவன் மரிக்கிற வரைக்கும், மரிக்கிறதுல அவன் நரகத்தை தள்ளுற வரைக்கும் அவர் வல்லமை, அவன் நரகத்தை தள்ளுறது ஒரு வல்லமை தான். வேற யாராலும் தள்ள முடியாது. நீங்களும் நானும் அவனை நரகத்தை தள்ள முடியாது. காரணம் தெரியுமா? அது அவருக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டு கீழ்ப்படிஞ்சிருக்கும். அந்த வல்லமையை அடிச்சு நொறுக்கி கீழே தள்ளுற வரைக்கும் ஒரு வல்லமை தேவை. அந்த வல்லமை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். பாருங்க பிரியமானவர்களே, இந்த வல்லமை என்ன செய்து பாருங்க. வல்லமை ஜீசஸ் உமக்கு நன்றி சொல்றேன் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். பாருங்க, சொல்ற ஒரு வார்த்தை 2 பேதுரு புஸ்தகம், 2 பேதுரு 1ஆம் அதிகாரம், 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். 2 பேதுரு 1:16.
நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை
நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை
பின்பற்றினவர்களாக அல்ல,
பின்பற்றினவர்கள் அல்ல,
அவருடைய மகத்துவத்தை
அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாய்
கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையும் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்னைக்கு நாங்கள் அறிவிக்கிறோம், ஊழியக்காரர்கள் அறிவிக்கிறோம். இன்னொரு விஷயம் சொல்ல போனா, அந்த அப்போஸ்தலர்கள் அறிவிக்கிறாங்கன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தாங்க. அவங்க கூட இருந்து அவரோட வல்லமையை பார்த்தாங்க. அவர் எப்படிப்பட்டவர், அவர் பிதாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு விசேஷமான குமாரனா இருந்தார். நீ தெரிஞ்சுங்களா யார் அந்த வல்லமை கேட்டேன் ஆரம்பத்திலே? அந்த வல்லமை தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துக்கு இன்னொரு பேர் வந்து வல்லமை உள்ளவர். வல்லமை உள்ளவருக்கு இன்னொரு பேர் இயேசு கிறிஸ்து தான், வேற யாருமே கிடையாது.
ஏன் தெரியுமா சொல்றேன்? உண்மையாக சொல்ல பாருங்க. அந்த வல்லமையை அவர்கள் கண்ணார கேட்டும் கண்டும் அதில் இருக்கிறதுனால அதே வல்லமை இந்த நாளிலே இந்த மாசத்துல நம்முடைய மத்தியிலே அந்த வல்லமை இறங்கி நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், நோய்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் குணமாக்கி உங்களை இந்த மாசத்துல கர்த்தருடைய வல்லமை நிரப்பி உங்களை வழிநடத்த போகிறது. அந்த வல்லமை எனக்கு பிரதர், எனக்கு நாள் குறிச்சிட்டாங்க, இருக்க மாட்டேன் நாள் குறிச்சிட்டாங்க, கிடையாது. நீங்க என்ன சொல்றேன், அந்த வல்லமை உங்கள் நடுவில் இறங்கி உங்களுடைய ஆயுசு நாட்களை உறுதிப்படுத்த போகிறது. நீங்க தீர்க்காயுசா இருக்க போறீங்க. தீர்க்காயுசனருடைய வல்லமை இறங்கும் என்று சொன்னால் நீங்களும் தீர்க்காயுசா இருப்பீங்க. உங்களுடைய ஆயுசு நாட்களை ஒருவராலும் திருட முடியாது. உங்களுடைய ஆயுசு நாட்களை மட்டுமல்ல, உங்களுடைய பலனை ஒரு பிசாசுடைய வல்லமை திருட முடியாது. ஏன் தெரியுமா? உங்களை சுற்றிலும் இயேசு கிறிஸ்து என்ற அக்கினி மதில் உங்களை சுற்றிலும் வல்லமையாய் காணப்படுவார். அவருடைய நாமத்தில் இருக்கிற வல்லமை, அவருடைய ரத்தத்தில் இருக்கிற வல்லமை உங்களை ஆளுகை செய்யும். அந்த வல்லமைக்குள்ளாக, அவருடைய வல்லமைக்குள்ளாக ஒப்பு கொடுங்க. ஏன் தெரியுமா? மோசே அந்த வல்லமையை பார்த்துனே இருந்தார். மோசே வல்லமைக்கு வல்லமைன்னு தெரியும், ஆனா யாரா அந்த வல்லமை அதை பார்க்கணும். அதை பார்க்க தெரியல மோசேக்கு. இன்னைக்கு நீங்கள் நானும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வல்லமையின் மறுபெயர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து மறுபெயர் பிதாவின் வல்லமை. அதனால சொல்வார் பிதா, என்னுடைய வல்லமையை நான் விளங்கும்படிக்காக என் பிள்ளையை அனுப்ப போறேன், என் பிள்ளையை அனுப்ப போறேன். அந்த பிள்ளை வந்து ரட்சிப்பை கொண்டு வரும். அதனால தான் சொல்வார், அந்த வல்லமை இறங்கி வந்து ரட்சிப்பை தந்துடும். இப்ராஹிம், மனாசே, பெஞ்சமின் இந்த கோத்திரத்தினர் பார்க்கும்படிக்க அவங்க முன்பாக உங்களுடைய வல்லமை எழுப்பியாரணும் அப்படின்னு அர்த்தம். அந்த வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை பரலோகத்தை எழுப்பி எங்களுக்கு அனுப்புங்க. அவர் வந்து எங்களுக்கு எங்கள் ரட்சிப்புல கொண்டு வரட்டும், எங்கள் ஆத்மாவை ரட்சிப்புல கொண்டு வரட்டும், எங்கள் சரீரத்தை ரட்சிப்புல கொண்டு வரட்டும், எங்களோட ஆவியை ரட்சிப்புல கொண்டு வரட்டும். அவர் ரட்சிப்புல கொண்டு வந்துட்டாருன்னா நாங்கள் ரட்சிப்பு அடைஞ்சி பரலோகம் சேருவோம். இப்படிதான் பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட பலவீனத்திலிருந்து பலனை கொடுக்கிற வல்லமை, சுகவீனத்திலிருந்து சுகத்தை கொடுக்கிற வல்லமை, அற்புதங்களை செய்கிற வல்லமை, இன்னும் இதுக்கே நம்ம எழுகிறோம். அந்த அதிசயமான ஒரு காரியம் ஒன்று, அந்த அதிசயங்களை குறித்து அந்த வருகிற வாரத்தில் பார்க்கலாம். விசேஷமான வல்லமை இந்த நாளிலே, இந்த முதல் தேதியிலே, இந்த மே மாதத்துல உன் நடுவில் இறங்கி அந்த வல்லமை உன் நடுவில் ஆளுகை செய்ய போகிறது.
ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? அந்த வல்லமை இறங்கி உங்களை ஆளுகை செய்ய போகிறது. எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கிறீங்க, எத்தனை பேர் பலவீனம் இருக்கிறீங்க, அவங்களுடைய பலவீனங்கள், அந்த கடன் பிரச்சனை இந்த கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படிக்காக விசேஷமான வல்லமை இறங்க போகிறது. ஏன் தெரியுமா? ஆவியானோட வல்லமை இறங்கி இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை மூன்றாம் நாள் எழுப்பினது. அதுதான் ரோமர் 8:11 வாசிக்கும் போது சொல்வார், அவருடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இதே அப்போஸ்தலர் 10:38 வாசித்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை அபிஷேகத்தினால் வல்லமையினால் நிரப்பிதான் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவர் நன்மை செய்கிறவராய் இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் தமது வல்லமையினால், தமது அற்புதத்தினால், தம்முடைய அபிஷேகம் நிரப்பி அனுப்பினாராம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நிரப்பி அனுப்பினாராம். அதே வல்லமை, அதே அற்புதம் உங்கள் வாழ்க்கையில இந்த மாசத்துல நடக்க போகிறது. காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வல்லமை எதெல்லாம் கட்டுண்ட காரியங்களை கட்டுண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியங்களை கட்ட உடைக்க போகிறது. கர்த்தர் செய்ய போகிற அற்புதத்தை மட்டும் பாருங்க. இனி உங்கள் வாழ்க்கையில இந்த 5வது மாதம் உங்களை அற்புதத்தை செய்வார். ஒன்னே ஒன்று, இந்த 5வது மாசமா எனக்கா அதெல்லாம் சான்ஸ் நினைக்காதீங்க. 5 அப்பந்தான் 5000 பேரை போஷித்தது. இந்த 5வது மாசம்தான் உங்கள் வாழ்க்கையில 5000 ஆசீர்வாதங்களை கொண்டு வர ஒரு அற்புதமுள்ள ஒரு மாதமாய் துவங்க போகிறது. கர்த்தர் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நேற்று மீண்டும் என்று வாக்கு மாறாதவரே மறுபடியும் துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. பலவீனத்தில், சுகவீனத்தில், வியாதியில, விசேஷமாய் தகப்பனே பிசாசின் பிடியிலே, இன்னும் அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போய் சொல்ற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை, ரத்தத்தின் ஜீவன் இறங்கி ஆளுகை செய்ய முடியாது இப்போது நான் ஜெபிக்கிறேனப்பா. அன்றைக்கு நின்று திரும்பி பார்த்து தொட்டு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட தேவன் இந்த நாளிலே இவருடைய வாழ்க்கையில இறங்கி நீர் நின்று அவர் குடும்பத்தில் போய் நின்று அவருடைய வாழ்க்கையிலே போய் நின்று நீர் அவர்களை பார்த்து இன்றைக்கு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்டு அவர் நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறபடியால் இந்த நாளிலே இந்த மே மாசத்துல ஒரு அற்புதத்தை காணட்டும், ஒரு அதிசயத்தை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருத்தருடைய ஆவி ஆத்மா சரீரங்களிலே வியாதியின் பிடியில் இருக்கிற அந்த சரீரங்களை இயேசுவின் நாமத்தினாலே வல்லமை ஈடுறி பாய்ந்து அந்த வியாதிகளை கடிந்து கொள்கிற தகப்பனே இயேசுவின் நாமத்தினாலே வியாதிகள் அவரை விட்டு வெளியேறுவதாக, பலவீனங்கள் அவரை விட்டு வெளியேறுவதாக, சுகவீனங்கள் அவர்களை விட்டு வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ரத்தத்தின் ஜீவனின் வல்லமை இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளுமே இறங்கி ஆளுகை செய்ய முடியாது செபிக்கின்ற தகப்பனே.
ரத்தத்தின் கோட்டைகளாக மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே தனித்தனியாக குடும்பமாய் பேர் பேராய் அவர்கள் வழிநடத்தி அவர்கள் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபம் செய்யும் போது அவர்களோட குடும்பத்திலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். பிசாசின் பிடியில் இருந்த கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி தெரித்து விடுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ரத்தத்தின் கோட்டைகளாக மூடி மறைத்துக் கொள்ளுங்க, காத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, வழிநடத்துவாராக. God bless you.